யாழில் அருட்சகோதரியின் கொடூர தாக்குதல், காவல்துறையில் சரணடைந்த மாணவர்கள். தகாத உறவால் இருபத்தி மூன்று வயதான இளம் மனைவி கொலை, தற்கொலை என நாடகமாடிய முல்லைத்தீவு கணவன். கனடாவில் உணவகம் ஒன்றுக்குள் தமிழ் இளைஞனால் பெண்களுக்கு நேர்ந்த கதி. இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ்ப்பாணம் தீவகம் கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் விடுதியில் கிறிஸ்தவ அருட்சகோதரி ஒருவரின் கொடூர தாக்குதலை தாங்க முடியாமல் பதினோரு பாடசாலை மாணவிகள் காவல்துறையினரிடம் சரணடைந்துள்ளனர். ஊர்காவற்துறை கரம்பன் பகுதியில் உள்ள பெண்கள் பாடசாலை ஒன்றின் விடுதியில் தங்கியிருந்த பத்து முதல் பதினேழு வயதிற்குட்பட்ட மாணவிகளே இவ்வாறு ஊர்காவற்துறை காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். குறித்த விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரி கடந்த மூன்று வருடங்களாக அகப்பை காம்பு, தடி மற்றும் தலைமுடியை பிடித்து சுவருடன் தாக்குவதென தம்மை சித்திரவதை செய்வதாக மாணவிகள் கண்ணீருடன் முறையிட்டுள்ளனர். ஆங்கில உச்சரிப்பு தவறு, ஆங்கிலம் முறையாக பேசாதது மற்றும் பிரார்த்தனையை முறையாக மனனம் செய்யாதது உள்ளிட்ட காரணங்களுக்காகவே அருட்சகோதரி தாக்குதல் நடத்தியதாக மாணவிகள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் தம்மை கெட்ட வார்த்தைகளால் திட்டுவதாகவும் மாணவிகள் குறிப்பிட்டுள்ளதுடன் ஊர்காவற்துறை காவல்துறையினரால் குறித்த பதினோரு மாணவிகளும் நேற்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மாணவிகளிடம் நடத்தப்பட்ட பரிசோதனையில் அவர்களின் உடலில் தாக்கப்பட்ட தழும்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளதை அடுத்து மாணவிகள் தாக்கப்பட்ட விவகாரம் உறுதி செய்யப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் குறித்த விடுதிக்கு பொறுப்பான அருட் சகோதரியை கைது செய்வதற்கான நடவடிக்கையை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவில் இருபத்தி மூன்று வயதான இளம் மனைவியை கொலை செய்த சந்தேகத்தில் பெண்ணின் கணவனையும் காதலியையும் போலீசார் கைது செய்துள்ளனர். மனைவியை கொலை செய்து கிணற்றில் வீசிவிட்டு தற்கொலை நாடகம் ஆடினாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை நடத்தி வருகிறார்கள். முல்லைத்தீவு பூதன்வயல் பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தனது மனைவி கிணற்றில் குதித்து விட்டதாக கணவன் கூக்குரலிட்டதை அடுத்து அயலவர்கள் சிலர் ஓடி வந்து கிணற்றில் விழுந்திருந்த இளம் பெண்ணை மீட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். எனினும் அவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படும் போது உயிரிழந்துள்ளார். வவனியாவை பிறப்பிடமாக கொண்ட இருபத்தி மூன்று வயதான சுதர்சினி என்ற பெண்ணே உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் தனது மனைவி கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக உயிரிழந்த பெண்ணின் கணவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் சடலம் உடற்கூராய்வுக்குட்படுத்தப்பட்ட போது அவர் கழுத்து நெரித்து கொல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டது. இதனை அடுத்து பெண்ணின் கணவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்திய போது தனது மனைவி இருக்கும் போதே அவரை விடவும் வயதில் குறைந்த காதலியையும் வீட்டுக்கு அழைத்து வந்து தங்க வைத்திருந்தது தெரிய வந்துள்ளது. காதலியை வீட்டுக்கு அழைத்து வந்து தங்க வைத்திருந்ததற்கு மனைவி எதிர்ப்பு தெரிவித்ததால் கணவன் மனைவியை தாக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் கொலைக்கு உடந்தையாக இருந்த சந்தேகத்தில் கள்ளக்காதலியையும் முள்ளியவளை போலீசார் கைது செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணையை முன்னெடுத்து வருகின்றனர்.
கனடாவில் உணவகம் ஒன்றில் பணியாற்றிய பெண்களிடம் மோசமாக நடந்து கொண்ட தமிழ் இளைஞர் ஒருவருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. ஒஸ்பா பகுதியில் உள்ள பிரபல உணவகம் ஒன்றில் முகாமையாளராக பணியாற்றிய முப்பத்தெட்டு வயதான ஜெயராம் சிவஞான சுந்தரம் மீது ஐந்து பாலியல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அவருக்கு எதிராக மூன்று உடலியல் வன்கொடுமைகள், இரண்டு உடலியல் சுரண்டல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் நீதிமன்றத்தில் அவருக்கு எதிரான குற்றங்கள் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. குறித்த உணவகத்தில் பணியாற்றிய இரண்டு முன்னாள் ஊழியர்கள் தங்கள் மேலாளர் தங்களை உடலியல் பலாத்காரம் செய்ததாக முறைப்பாடு செய்தனர். அதற்கமைய கடந்த மார்ச் மாதம் முதல் இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்தனர். ராம் என அழைக்கப்படும் ஜெயராம் தற்போது இன்னும் ஒரு உணவகத்தில் பணியாற்றுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. டொரண்டோவின் பல பகுதிகளில் உள்ள உணவகங்களில் அவர் பணியாற்றலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சந்தேக நபர்னால் மேலும் பலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த இளைஞனை அடையாளம் காணும் வகையில் புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிராக இருந்தாலும் உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் அறிவித்துள்ளனர்.